ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். மத்தேயு ஐந்து ஐந்து. சாந்த குணம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவர் சொன்ன வார்த்தையின்படி நாம் நடக்கும் பொழுது பூமியிலே உண்மையாகவே நாம் சாந்த குணமுள்ளாய் மாறுவோம். அப்பொழுது அவர் வரும்பொழுது இந்த பூமியிலே அவரோடு கூட அரசாளுவதற்கு, அந்த பூமியை நாம் சுதந்திரித்துக் கொள்வதற்கு அது ஏதுவாக இருக்கும். இந்த நாட்களில் இந்த பூமியில் இருக்கும் பொழுது நாம் சாந்த குணமுள்ளாய் இருந்து பூமியை சுதந்திரித்துக் கொள்ள தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த வார்த்தையை நாம் கவனமாக கேட்டு அதன்படி நடக்க ஆண்டவர் அறிவுறுத்துகிறார். என்ன பிரச்சனை, என்ன போராட்டம், என்ன கோபம் வந்தாலும் ஒரு சாந்த குணம் நமக்குள்ள வேண்டும். அமைதலான ஒரு குணம் இருந்தால் பூமியை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். நீயா நானா, அப்படியா இப்படியா, அகா துகா வேலையெல்லாம் செய்து கொண்டு அந்த பூமியில் இருக்கும் பொழுது நாம் தவறான வழியில் நடப்போமானால் அந்த பாக்கியவான்கள் லிஸ்டில் நாம் இருக்கவே முடியாது. அதனால தான் ஆண்டவர் சொல்றார், சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று மலைப்பிரசங்கத்தில் சொன்ன அந்த வார்த்தையை கேட்கிறோம். ஆண்டவர் அப்படியாகவே நமக்கு சாந்த குணத்தை கொடுக்கும்படி நாம் ஆண்டவரிடத்தில் பிரார்த்தனை செய்வோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.